கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் கட்டிகானப்பள்ளி உள்ளிட்ட வளர்ச்சி அடைந்த கிராமங்களை கிருஷ்ணகிரி நகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை விடுத்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்களின் கருத்து கேட்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு அனைத்து துறை அலுவலர்கள், உள்ளாட்சி அரசியல் கட்சியினர்கள் மட்டுமின்றி கிராம மக்களும் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தனது கருத்துக்கள் கூறிய தேசிய மக்கள் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன், தமிழக அரசு வளர்ச்சியடைந்த பகுதிகளை அருகிலுள்ள நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளுடன் இணைக்கப்படும் என்று அறிவித்திருப்பது மிகவும் பாராட்டக்கூடியது. மேலும் கிருஷ்ணகிரி நகராட்சியுடன் கட்டிகானப்பள்ளியை இணைக்க வேண்டும். குறிப்பாக கிருஷ்ணகிரி நகராட்சி அருகில் உள்ள வளர்ச்சியடைந்த தண்டேகுப்பம், அகசிப்பள்ளி, விஐபி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளையும் கிருஷ்ணகிரி நகராட்சியுடன் இணைக்க மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டார். அப்போது நகரமன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப், திமுக நகர செயலாளர் நவாப் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கிருஷ்ணகிரி நகராட்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கக்கூடிய பைரப்பள்ளி பஞ்சாயத்து, வெங்கடாபுரம் பஞ்சாயத்தை நீங்க கண்டிப்பா இதை சேர்க்கணும் சார். இது வந்து ஏன் நடுவில் விட்டுட்டீங்கிறது எங்களுக்கு கேள்வி, எனக்கு சந்தேகமா இருக்குது. ஆகவே மாவட்ட ஆட்சியர் பா- பார்க்க வந்தோம்னாக்கா நாங்க நூறு ரூபாய் செலவு பண்ணி கார்ல வந்தா காசு கேட்கலாம், டூ வீலர் வந்தா பணம் கேட்கலாம், டிராபிக் இறங்குது. ஆகவே இந்த டோல் கேட் அப்புறம் எடுக்க முடியும். டோல் கேட் வந்து பல முறை சொல்லி எடுக்கவே இல்லை. அதனால வந்து டோல் கேட் எடுக்கணும்னாக்கா இது வந்து பைரப்பள்ளி வெங்கடாபுரம் பஞ்சாயத்தை இந்த நகராட்சியில சேர்க்கணும் சார்.
கூடிய வளர்ந்த பகுதியாக அருகில் அட்ஜாயிண்ட் அப்படியே இருக்கு. அதுல உங்களுக்கு அட்ஜாயிண்ட் தான் சூ- சூளகிரியோட அட்ஜாயிண்ட். அதுல இருக்கக்கூடிய கிராமங்களை நீங்க வேணா, ஏன்னா ஏற்கனவே இதுல வந்து சேர்க்கப்பட்டதா அறிவிக்கப்பட்டது. பின்பு ஒரு ஊராட்சி கட்டிகானப்பள்ளி ஊராட்சி மட்டும் வந்தது. அதுல ஊராட்சிகள் வந்து இணைக்கணுங்கிறது தான் எல்லாருடைய கருத்துமே.
அதுக்கப்புறம் வந்து கடைசியில கட்டிகானப்பள்ளி ஒன்று தான் வந்து இருக்கு. அதுக்கப்புறம் மூணு நகர மூணு சேர்த்துறாங்க. கட்டிகானப்பள்ளி, வெங்கடாபுரம், பையனப்பள்ளி. இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் எஸ்பி ஆஃபீஸ் எல்லாம் இதுல வர்றதுனால இது சேர்த்ததுக்கு காரணம் மூணு சேர்த்தாங்க. நமக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு ஓட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பது ஓட்டு இருக்கு கிருஷ்ணகிரி டவுன்ல. அதுல குறைஞ்சது பத்தாயிரத்தி முந்நூறு ஓட்டு இருபது வருஷமா ஓட் லிஸ்ட்ல வரும். ஆனா யாரும் இருப்பாங்க.
அது காரணமா அது தவறான ஓட்டுகளும் அது போறதுக்கு உண்டு. பல முறை எழுதி கொடுத்தா அதுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா இப்போ சரி death death certificate hundred percent வைக்கிறாங்க. டெத் சர்டிஃபிகேட் வந்து எந்த வீட்டுல போய் யார்கிட்ட நம்ம வாங்குறது? நகராட்சியில் எடுத்துட்டு அப்படியே நம்ம கொடுத்தாலும் ஏற்றுக்கல அவங்க.
சர்டிபிகேட் வந்து டெத் சர்டிபிகேட் அவங்க தான் கொடுக்கணும் அப்படின்றது வந்து ஒரு நடைமுறை கிடையாது. ஸோ இந்த பத்தாயிரம் இது அப்படின்றது வந்து நீங்க சொல்றது அஹ், கொடுத்தீங்கன்னா நாங்க எங்க ரெவன்யூ டீம் வச்சு டெத் சர்டிபிகேட் அவங்க போடுறாங்களோ போடலையோ அதுல அவங்க கிட்ட அப்ஜெக்ஷன் கேட்கணும்.